Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஜனவரி டுவெண்ட்டி செவன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த விளாக்ல பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸோட ரேட்டு, அதுவும் இன்றைக்கி வந்து தக்காளியோட விலை வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாக்ல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தக்காளி காஞ்சிபுரத்தில் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.